நம்ம மல்லி இப்போ கன்சீவாக இருக்காங்க. ஆமாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் முடிஞ்சு அவ்வளோதாங்க. முதல் நாள் முதலாம் ஆண்டு திருமண நாள் வருது. அந்த நாளுக்கு கொண்டாடுறதுக்காக என்னென்ன பண்ணுமோ எதை வேணா பண்ணுங்க, நான் எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு நம்ம விஜய் வந்து நம்ம பெரியம்மாவுக்கு வாக்குறுதி கொடுக்குறாரு. இதுக்கு நடுவில் தாங்க அந்த சீன் நடக்குது. ஆமாங்க, நம்ம பெரியம்மா அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷம் இல்லையா, அதனால தப் மல்லிகை புது தாலி பிரித்து கோக்கிறது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கேக் வெட்டுறது, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி விஷயம், கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் ரெடி பண்ணாங்க. ஓகே, நார்மலாக சூப்பராக ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சுங்க. இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா வேற ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, முதலிரவு நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் இன்னைக்கு வாங்க முதலிரவு. இதுக்கு யார் காரணம்? எல்லாம் நம்ம பெரியம்மா. பெரியம்மா செய்கிற வேலையா இது? ஆனால் அவங்க எல்லாம் செய்வாங்க, வேற வழி இல்லை அவங்களுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கெடுக்கிறதுக்காகவே ராஜேஸ்வரியெல்லாம் இறங்கி வர வேணாம். ஏற்கனவே ஒருத்தி வந்து உட்காந்துட்டு இருக்காள், நாகு நாகேஸ்வரி. ஆமாங்க, நாகு தேவையில்ல, அதை புது புது விஷயம் புது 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 குழப்பத்தெல்லாம் உள்ள தள்ளி மிகப்பெரிய கலவரத்தை பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் இவங்க எப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது வழக்கம்போல வெண்பா குட்டிக்கு நம்ம மல்லி சோறு ஊட்டிகிட்டு இருக்காங்க. ஊட்டிகிட்டு இருக்கும்போது வெண்பா குட்டிகிட்ட ஒன்று சொல்கிறாங்க, உனக்கு ஒரு குட் நியூஸ் சொன்னோம் வெண்பா குட்டி அப்படின்னு சொல்ல, என்னன்னு எனக்கே தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம மல்லி கேட்க, எனக்கு தம்பி பாப்பா வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி கேட்க, என்ன பேசுறதுனே தெரியாமல் மல்லி முழிக்கிறாங்க. இது குழந்தையா குட்டிச்சா தானான்ற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன் இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் மல்லி வேற வழியில முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னென்ன இல்லை வேற ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளு சொல்ல, எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்ம எல்லாம் கோயிலுக்கு போக போகிறோம், ஜாலியாக போயிட்டு வர போகிறோம் அப்படின்ட்டு நம்ம மல்லி வந்து வெண்பா குட்டி கிட்ட சொல்ல, இதெல்லாம் கேட்டால் வெண்பாவோ ஐ ஜாலி, ஆனால் நான் நினச்சது ஒன்று, நீங்கள் சொல்கிறது ஒன்று, சரி விடுங்க ஏதோ ஒன்று நடந்தால் சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம பெரியம்மா, மல்லி என்ன உட்காந்துட்டு இருக்க, சும்மாடி உட்காந்துட்டு இருக்காத, சடசன்னு ரெடியாகு, கோயிலுக்கு போனோம்ல அப்படின்லாம் சொல்ல எல்லாம் கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு ஒரே ஆறு வாரமாக செம்மையாக மாசா கிளாஸாக போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வேற ஒரு பிரச்சனை வருது. என்ன கேட்குங்களா? நம்ம விஜயை மறுபடியும் உள்ளே தள்ளுறது எப்படி? ஆமாங்க, வக்கீல் வீட்டுக்கு வரவும் கதிரேசன் வக்கீல் கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு ஏதுன்னு கேட்க, என்ன பண்ண முடியாது, அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க, இப்போ ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ஆளோ எல்லா ஃபைல் கட்டியும் தூக்கி வீசிடுறாங்க, கேஸ் கட்டியும் இது தூக்கிட்டே எனக்கு தேவை என் பேத்தி என்கிட்ட வரணும், அதுக்கு எதனா வழி சொல்லு அப்படின்னு சொல்ல, இதுக்கு உடனே நம்மளோட வக்கீல் சொல்கிறாரு, மறுபடியும் அந்த கேஸை ரீ ஓப்பன் பண்ணுவோம், ஓகேங்களா, எப்படி இறந்தாங்க, விஜய் தான் கொன்னானா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு போட்டு வச்சு ஒரு ஐ விட்னஸை மட்டும் ரெடி பண்ணால் சரி, விஜய் தூக்கி உள்ளே போட்டுடலாம், விஜய் உள்ளே போயிட்டா வெண்பா குட்டி உங்கள் கைக்கு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் சொன்னதை கேட்ட உடனே தலைவன் ஆடி போகிறாங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பாக நடக்க போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். முக்கியமான விஷயம், எனக்கும் போர் அடிக்குதுங்க. ஆமாங்க, இன்னைக்கு இப்போ நான் போகிற பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வரைக்கும் மூணு நாளைக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் வீடியோவில் போடணும். இன்னும் இன் நாளைக்கு வரைக்கும் இதையே அறுத்துட்டு இருப்பாங்க. அதனால் எனக்கு போட்ட வீடியோவே போட்டு போட்டு போர் அடிக்குதா, அதனால தான் ஒரு மூணு நாளாக வீடியோ போடுறதை விட்டுட்டேன்.
ரொம்ப டிப்ரெஷன் ஆகுதுங்க. ஒரே கான்செப்டை போட்டு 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 எனக்கு தலை பயங்கரமாக வலிக்குது, முடியல. ஸோ அதனால தான் வீடியோ போகிறது நிப்பாட்டேன். ஸோ மறுபடியும் இன்றைக்கி லைட்டாக ஸ்டார்ட் பண்ணுறேன். காரணம் நான் ரெண்டு மூணு நாள் எபிசோடு மாறும், அப்புறம் புது புது ஸ்டெப்பில் போகும். எத்தனை நாளைக்கு தான் அரைச்சமாகவே அரைக்கிறது அப்படின்னு டெம்பரவரியாக ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அது இப்போ தான் ரீ ஓப்பன் பண்ணுறேன் நண்பர்களே. என்னோட சேனல் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். ஷேர் வேண்டாங்க விடுங்க, அந்த அளவுக்கு ஒன்றுமே ஒர்த்து இல்லை. Thank you so much. Tata, see you, bye.